بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரியவர்களே, ஈதுல் ஃபித்ருடைய தொழுகையை நாம் நிறைவேற்றிவிட்டு உரையை செவியேற்பதற்காக அமர்ந்திருக்கின்றோம். சிறப்புமிகு ரமலானுடைய மாதத்தில் நாம் நோற்ற நோன்புகள், நமது இரவு வணக்கங்கள், ஏனைய இபாதத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த மாதத்தை அல்லாஹ் நமக்கு நல்ல முறையிலே நிறைவாக்கி தந்ததற்காக அல்லாஹுவை நாம் பெருமைப்படுத்துவோமாக. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு இந்த நேரான வழியை, மார்க்கத்தை தந்ததற்காக, அருளியதற்காக அந்த ரப்பை எப்போதும் நன்றியோடு புகழக்கூடியவர்களாகவும் பெருமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் நானும் நீங்களும் இருக்க வேண்டும். என் அருமை சகோதரர்களே, நானும் நீங்களும் ரப்போடு செய்து கொண்ட ஒப்பந்தம் என்பது ரமலான் மாதத்துக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல. என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு, இவர்கள் அல்லாஹுவை ரப்பென்று கூறியவர்களாக அதில் உறுதியாக நிலையாக இருந்தார்களோ, என்ன கஷ்டங்கள், என்ன துன்பங்கள், என்ன சவால்கள் வந்தாலும் அந்த ரப்புக்கு கட்டுப்பட்டு இவர்கள் வாழ்ந்தார்களோ, அவர்களுடைய மரண வேளையிலே மௌத்துடைய நேரத்தில் மலக்குகள் இறங்கி வந்து அவர்களுக்கு நற்செய்தி சொல்வார்கள். இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய இஸ்திகாமத்தின் அருமை சகோதரர்களே, ரமலான் மாதத்துக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட இஸ்திகாமத் அல்ல. மாறாக நாம் மௌத்து வரை இறுதி வரை இந்த மார்க்கத்திலே உறுதியாக நிலையாக நாம் இருக்க வேண்டும், நாம் பயணிக்க வேண்டும். அல் குர்ஆனுடைய இந்த வசனத்தை படியுங்கள். சூரத்து தௌபாவுடைய நூத்தி பதினோராவது வசனம். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹு தஆலா மூமின்களிடமிருந்து அவர்களது உயிர்களையும் அவர்களது செல்வங்களையும் அல்லாஹ் வாங்கிவிட்டான். எதற்காக? பிஅன்ன லஹுமுல் ஜன்னah, அந்த சுவர்க்கத்துக்கு பகரமாக. என் அருமை சகோதரர்களே, சுவனத்து இன்பங்கள் இருக்கின்றனவே, அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குறிப்பிட்டார்கள் என்றால், சுவர்க்கத்தில் ஒரு சாட்டை அளவு உங்களுக்கு இடம் கிடைக்குமாக இருந்தால் அது இந்த சுவர்க்கம், இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும் அது சிறப்புக்குரியதாக மகத்தானதாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமை சகோதரர்களே, அதாவது நமக்கு மார்க்கத்திலே சோர்வு வருகின்ற போது, இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் சோர்வு வருகின்ற போது இந்த குர்ஆனுடைய வசனத்தை நானும் நீங்களும் நமது சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டும். என்ன? நான் ரப்போடு செய்த ஒப்பந்தம் என்ன தெரியுமா? அதாவது ஒவ்வொரு மூமினும் ரப்போடு இந்த ஒப்பந்தத்தை செய்திருக்கிறான். இந்த வியாபாரம் முடிக்கப்பட்ட ஒரு வியாபாரம். நமது உயிர், நமது செல்வம், இதை அல்லாஹ் விலை கொடுத்து வாங்கிவிட்டான். என் அருமை சகோதரர்களே, நமது உயிர் விற்கப்பட்டு விட்டது, நமது செல்வங்கள் விற்கப்பட்டு விட்டது. எதற்காக? அந்த உன்னதமான சுவர்க்கத்துக்காக. என் அருமை சகோதரர்களே, மகத்தான சுவனத்துக்காக விற்கப்பட்டு விட்டது. எனவே இந்த சிந்தனை, இந்த குர்ஆனுடைய வசனம் எப்போதும் நமது சிந்தனையிலே இருக்க வேண்டும். இபாதத்தில் நமக்கு சோர்வு வருகிறதா? தொழுகையிலே சோர்வு வருகிறதா? ஏனைய மார்க்க விடயங்களிலே சோர்வு வருகிறதா? அதாவது நான் முடிக்கப்பட்ட ஒரு வியாபாரத்திலே இருக்கிறேன். அந்த உன்னதமான சுவர்க்கத்துக்காக எனது உயிரை அல்லாஹ் வாங்கிவிட்டான், எனது செல்வத்தை அல்லாஹ் வாங்கிவிட்டான். எனவே அருமை சகோதரர்களே, இந்த வசனத்திலே அல்லாஹ் தொடர்ந்து என்ன சொல்கிறான் தெரியுமா? அதாவது வமன் அவ்ஃபா பி அஹ்திஹி மினல்லாஹ், இந்த ஒப்பந்தத்தை, அந்த ரப்போடு செய்த ஒப்பந்தத்தை எவர்கள் நிறைவேற்றுவார்களோ, ஃபஸ்தப்ஷிரு பிபைஇக்கும் அல்லதி பாயத்தும் பிஹி, நீங்கள் ரப்போடு செய்த இந்த வியாபாரத்தில் நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். இது நஷ்டம் போகாத ஒரு வியாபாரம், இது நிலையான சுவர்க்கத்துக்கான வியாபாரம். என் அருமை சகோதரர்களே, வதாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம், இது மகத்தான வெற்றி என்று என் அருமை அல்லாஹு தாலா தனது குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். இது மகத்தான உன்னதமான வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு உயிரை தந்தான், அல்லாஹ் நமக்கு செல்வத்தை தந்தான், அதை திரும்ப அல்லாஹுவே வாங்கி கொண்டான்.
மூமின்களிடமிருந்து. நாம் எப்போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த உறுதிமொழிக்கு கட்டுப்பட்டு விட்டோமோ, ஒவ்வொரு மூமினிடமிருந்தும் அல்லாஹ் அந்த மூமினுக்கு கொடுத்த உயிரையும் செல்வத்தையும் அல்லாஹ் திரும்ப வாங்கிவிட்டான் அந்த மகத்தான சொர்க்கத்துக்காக. எனவே அருமை சகோதரர்களே, நம்மிடம் ஒரு சொத்து இருக்கிறது, அதை நாம் என்ன செய்து விட்டோம், விற்று விட்டோம் என்றால் அதை வாங்கியவனுக்கு சொந்தம் இல்லையா? அதுபோன்றுதான் என் அருமை சகோதரர்களே, நமது உயிர், செல்வம் இந்த அனைத்தும் ரப்புக்கு சொந்தமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் என்பது ரமதான் மாதத்துக்குரிய ஒப்பந்தம் அல்ல, ரமதான் மாதத்துக்கு மாத்திரம் உரிய ஒப்பந்தம் அல்ல. நாம் மரணிக்கின்ற வரை இந்த ஒப்பந்தத்திலே இருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகையுடைய ரகாத்திலும் இந்த ஒப்பந்தத்தை நானும் நீங்களும் புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறோம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். நாம் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். என் அருமை சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த ஒப்பந்தத்தை நாம் திரும்ப திரும்ப ஒவ்வொரு ரகாத்திலும் புதுப்பிக்கிறோம். எதற்காக இந்த ஒப்பந்தத்தை நாம் புதுப்பிக்க வேண்டும்? இதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் சொல்வது போன்று வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுக்கு மௌத் மரணம் வரும் வரை உங்கள் ரப்பை நீங்கள் வணங்குங்கள். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லி தந்தார்கள். புகாரியில இடம்பெறுகிறது, சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்றால் அழைக்கப்படுகிறது. எவர் காலையில் உறுதியான ஈமானோடு அதை சொல்வாரோ, அவர் மாலையாவதற்குள் மரணித்து விட்டால் அவர் சொர்க்கம். மாலையில் எவர் உறுதியான ஈமானோடு அதை சொல்வாரோ, காலையாவதற்குள் அவர் மரணித்து விட்டால் சொர்க்கம். அந்த அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி, நீயே எனது ரப், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீயே என்னை படைத்தாய், வ அன அப்துக், நான் உனது அடிமை. என் அருமை சகோதரர்களே, நானும் நீங்களும் அல்லாஹுவின் அடியார்களாக இருக்கிறோம். நாம் எந்த அளவு அந்த ரப்புக்கு முன்னால் அடிமைத்துவத்தை வெளிப்படுத்துவோமோ அந்த அளவு நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்தில் கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹ்விடத்தில் சிறப்புக்குரியவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், ஒரு அடியான் தொழுகையிலே தனது நெற்றியை கொண்டு போய் பூமியிலே வைக்கிறான். இந்த சுஜூதுடைய சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னார்கள்? ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம். எனவே இந்த செய்தி நமக்கு எதை சொல்லித் தருகிறது? நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு அடிமைத்துவத்தை வெளிப்படுத்துவோமோ அந்த அளவு நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற அடியார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் எப்போதும் அந்த ரப்புக்கு அடிமைகளாக, அந்த ரப்பிடத்திலே நானும் நீங்களும் பிரார்த்திக்க வேண்டியது, யா அல்லாஹ் உனது உண்மையான ஒரு அடியானாக என்னை ஏற்றுக்கொள்வாயாக, உனது உண்மையான ஒரு அடியானாக என்னை ஒப்புக்கொள்வாயாக என்ற பிரார்த்தனையை நானும் நீங்களும் செய்ய வேண்டும். அந்த சையதுல் இஸ்திக்ஃபார், அதிலே நாம் என்ன சொல்கிறோம்? வான அப்துக வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅத். நான் உன்னோடு செய்த அந்த உறுதிமொழியில், உன்னோடு செய்த ஒப்பந்தத்தில் நான் இயன்றவரை அதை செயல்படுத்துவேன், இயன்றவரை அந்த ஒப்பந்தத்தின் மீது நான் வாழ்வேன். எனவே அருமை சகோதரர்களே, இந்த ஒப்பந்தம் நமது உடலில் இருந்து உயிர் பிரிகின்ற வரை உள்ள ஒப்பந்தமாகும். அப்படி அந்த ஒப்பந்தத்தை நானும் நீங்களும் பேணுவோமாக இருந்தால் அந்த மௌத்துடைய நேரத்திலே வானவர்கள் மலக்குகள் வந்து சொல்வார்கள், அல்லா தகாஃபு, நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த இடம் ஒவ்வொருவரும் பயப்படுகின்ற இடம், கலங்குகின்ற இடம், என்னவாகுமோ என்று அல்லாஹ் சொல்வது போன்று வல்தஃபத்தி சாக்கு பிஸ்ஸாக், கால்கள் கால்களோடு பின்னிக் கொள்ளக்கூடிய நேரம் என் அருமை சகோதரர்களே. அந்த நேரத்திலே மலக்குகள் வந்து நற்செய்தி சொல்வார்கள். நாம் இந்த மார்க்கத்தில் இஸ்திகாமத்தாக இருப்போம் என்றால் இந்த குர்ஆனுடைய வசனம் சூரத்து தௌபாவுடைய வசனத்தை அடுத்த வசனத்தை எடுத்து படியுங்கள். இது நூத்தி பதினொன்று நூத்தி பனிரெண்டிலே அல்லாஹு தஆலா அந்த மூமின்களுடைய பண்பை சொல்கிறான். இவர்கள் தங்களுடைய உயிரையும் தங்களுடைய செல்வத்தையும் அல்லாஹ்வுக்கு விட்டு விட்டார்களோ அவர்களுடைய பண்புகளை அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒவ்வொரு பண்பும் என்னிடம் இருக்கிறதா, உங்களிடம் இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். முதல் பண்பாக அல்லாஹ் சொல்கிறான், அத்தாயிபூன், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்பவர்களாக இருப்பார்கள். என் அருமை சகோதரர்களே, ரமலானிலே தௌபா செய்தோம். ரமலானுடைய மாதத்தில் நாம் திரும்ப திரும்ப தௌபா செய்தோம். இந்த தௌபாவுடைய வணக்கம் ரமலானோடு முடிந்துவிடக்கூடிய ஒரு வணக்கம் அல்ல. அத்தாயிபூன், அவர்கள் மௌத்து வரை தௌபா செய்து கொண்டே இருப்பார்கள். எமது வாழ்வில் புதுப்பிக்கப்பட வேண்டிய, திரும்ப திரும்ப புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒரு வணக்கம் தான் தௌபாவாக இருக்கிறது. என் அருமை சகோதரர்களே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற போது கடைசியாக சொன்ன வார்த்தை, அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஅல்ஹிக்னி பிர்ரஃபீகில் அஅலா. என்னை மன்னிப்பாயாக யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, உன்னதமான நட்போடு என்னை சேர்த்து விடுவாயாக. அல்லாஹுடைய தூதரின் இறுதி வார்த்தைகளும் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற போது ரப்பிடம் மன்னிப்பை கேட்பதாகத்தான் இருந்தது. அருமை சகோதரர்களே, எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி காலத்தில் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகமாக கேட்ட துஆ, சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தான் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். என் அருமை சகோதரர்களே, உண்மையான அந்த மூமின்களுடைய பண்பை அல்லாஹ் இங்கே சொல்கிறான், அத்தாயிபூன், அவர்கள் தௌபா செய்பவர்களாக இருப்பார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் ரப்பிடம் எப்போதும் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, ரமதானில் தௌபாவை செய்து விட்டோம், ரமதான் முடிந்து விட்டது, நாம் விரும்பியபடி வாழலாம், நாம் விரும்பியபடி பாவங்களை செய்யலாம் என்று பாவத்தின் பக்கம் திரும்பிவிடக் கூடாத அருமை சகோதரர்களே, நாம் இந்த மார்க்கத்திலே இறுதி வரை இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும். இரண்டாவது பண்பாக அல்லாஹ் அதிலே சொல்கிறான், அல் ஆபிதூன், அவர்கள் வணக்கசாலிகள். சுப்ஹானல்லாஹ், நானும் நீங்களும் ரப்பிடத்தில் வணக்கசாலிகளாக இருக்கிறோமா? இந்த பேருக்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறோமா? நாங்கள் உண்மையில் ஆபிதூன்களா? இந்த கேள்வியை நானும் நீங்களும் கேட்டுக்கொள்ள வேண்டும் என் அருமை சகோதரர்களே. எந்த அளவு நாம் அல்லாஹ்வுக்கு அதாவது அடியார்களாக அடிமைகளாக இருக்கிறோம். எனவே மூன்றாவது பண்பாக அல்லாஹ் சொல்கிறான், அல் ஹாமிதூன், அவர்கள் அல்லாஹுவை புகழ்பவர்களாக இருப்பார்கள். நறுமை சகோதரர்களை, வாழ்க்கையில் எவ்வளவுதான் நெருக்கடிகள், கஷ்டங்கள், சோதனைகள், துன்பங்கள் வந்தாலும் எப்போதும் ரப்புக்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக, எனது உள்ளம் உங்களது உள்ளம் ரப்புக்கு ஒரு நன்றி உள்ள உள்ளமாக இருக்க வேண்டும் என் அருமை சகோதரர்களே. அல்லாஹ் சொல்கிறான், வ கலீலும் மின் இபாதிய ஷகூர், எனது அடியார்களில் மிக சொற்பமானவர்கள் தான் நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை, நபித்தோழர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் பின்னோக்கி பார்க்கின்ற போது அவர்கள் சந்திக்காத நெருக்கடியா, அவர்கள் சந்திக்காத சோதனையா, அவர்கள் சந்திக்காத துன்பங்களா? ஆனால் அல்லாஹ்வுக்கு மிக நன்றி உள்ள அடியார்களாக இருந்தார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் அல்லாஹுவை எப்போதும் புகழ்பவர்களாக, அந்த புகழ் உள்ளத்திலிருந்து உண்மையாக வெளிப்படக்கூடிய வார்த்தைகளாக அந்த புகழ் மாற வேண்டும் என் அருமை சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அடியார்கள் நாளை மறுமையில் அல் அல்ஹம்மாதூன், அல்லாஹுவை அதிகம் புகழக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள். அடுத்த நறுமை சகோதரர்களே, அஸ்ஸாஇஹூன், அவர்கள் நோன்பாளிகளாக இருப்பார்கள். எனவே ரமலானுக்கு மாத்திரமல்ல, அந்த நோன்பு ரமலானில் நோன்பு கடமை, ஏனைய காலங்களிலும் நாம் சுன்னத்தான நோன்புகளை நோக்க வேண்டும். நமக்கு முன்னால் சிறந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகள், இந்த நோன்புகளை நாம் நோற்போமாக இருந்தால் ரமலானுடைய நோன்பை நோற்று ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகளை நோற்றவர் அந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக் கொள்கிறார். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் ஒரு மாதத்துக்கு மூன்று நோன்புகளை நோற்றால் அந்த மாதம் முழுவதும் நோன்பிருந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் இங்கே நான்காவது பண்பாக சொல்கிறான், அஸ்ஸாஇஹூன், அவர்கள் நோன்பாளிகளாக இருப்பார்கள். ஐந்தாவது பண்பாக சொல்கிறான், அர்-ராக்கிஊன், அவர்கள் ருக்கு செய்பவர்களாக இருப்பார்கள். ரமலானில் மாத்திரம் தொழுதவர்கள் அல்ல, ரமலானில் மாத்திரம் ரப்பை அறிந்தவர்கள் அல்ல, அவர்கள் எல்லா காலங்களிலும் அவர்கள் தொழுகையாளிகளாக இருப்பார்கள். அல்லாஹ் இங்கே ருக்குவை சொல்கிறான். ருக்கு என்பது தொழுகையிலே ஒரு சிறந்த நிலை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ருக்குவில் நீங்கள் உங்களுடைய ரப்பை மகத்துவப்படுத்துங்கள், பெருமைப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். என் அருமை சகோதரர்களே, இங்கு ருக்குவை அல்லாஹு தாலா சொல்கிறான். அடுத்தென்ன? அஸ்ஸாஜிதூன், அவர்கள் சுஜூத் செய்பவர்களாக இருப்பார்கள். தொழுகையுடைய இந்த இரண்டு உன்னதமான நிலைகளை அல்லாஹ் சொல்கிறான். எனவே அவர்கள் தொழுகையாளிகளாக இருப்பார்கள், தொழுகையை நிறைவேற்றுபவர்களாக இருப்பார்கள். அடுத்து சொல்கிறான், அல் ஆமிரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவார்கள். என் அருமை சகோதரர்களே, முதலில் நாம் நமது நஃப்ஸுக்கு நன்மையை ஏவ வேண்டும். நாம் நமக்கு நன்மையை ஏவிக்கொள்ள வேண்டும். நாம் நன்மையின் பால் விரைந்து செயல்பட வேண்டும். அதே போன்று நாம் நமது குடும்பத்தினருக்கு நன்மையை ஏவ வேண்டும். பிறருக்கு நன்மையை எடுத்துச் சொல்ல வேண்டும். நன்மையை எப்போதும் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நன்மையை விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வன்னாஹூன அனில் முன்கர், அதே போன்று தீமையை தடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வல் முஹாஜிர், உண்மையான முஹாஜிர் யார் தெரியுமா? நாங்க நினைக்கிறோம் நமக்கும் ஒரு வாய்ப்பு, அதாவது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வது கிடைத்திருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும் என்று இல்லையா? இங்கு அல்லாஹ்வுடைய தூதர் முஹாஜிருக்குரிய விளக்கத்தை சொல்கிறார்கள். எவன் அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து ஹிஜ்ரத் செய்து விட்டானோ அவன் தான் முஹாஜிர் என்று சொல்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக நமது நஃப்ஸுக்கும் நமது குடும்பத்தினர் ஏனையவர்களுக்கெல்லாம் அவர்களை தீமையை விட்டு தடுக்கக்கூடியவர்களாகவும், வல் ஹாஃபிதூன லிஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய வரம்புகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக. இது ரப்புடைய கட்டளையா, இதை நான் ஒருபோதும் மீற மாட்டேன். இது ரப்பு அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையா, நான் இதை ஒருபோதும் மீற மாட்டேன். அங்கு போடப்பட்ட வரம்புகளை எல்லாம் பேணக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்களோ. அல்லாஹ் வசனத்தை அழகாக முடிக்கிறான், வபஷ்ஷிரில் முஃமினீன், இந்த மூமின்களுக்கு நற்செய்தி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இவர்கள் தான் அந்த உன்னதமான சொர்க்கத்துக்காக தங்களுடைய உயிரையும் தங்களுடைய செல்வத்தையும் விற்றவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த உன்னதமான இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். அடுத்து இந்த உரையிலே இறுதியாக தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் சில செய்திகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களுடைய பங்களிப்பு தீனுக்கு மகத்தான ஒரு பங்களிப்பாகும். அது சாதாரண ஒரு பங்களிப்பு அல்ல. நீங்கள் பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தபோது அன்சாரிய பெண்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய பங்களிப்பை தீனுக்கு செய்ய முடியுமோ செய்தார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வருகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இதோ அனஸ் இருக்கிறார், எனது மகன் அனஸ், இந்த அனஸை நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய பணியாளனாக வைத்துக் கொள்ளுங்கள். என் அருமையான சகோதரர்களே, அந்த தாய் சிந்திக்கிறாள், நான் எப்படி இந்த தீனுக்கு பங்களிப்பு செய்ய முடியும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு பங்காற்ற முடியும் என்று நினைத்து அந்த தாய் தனது பிள்ளையை கொண்டு வந்து ஒப்படைக்கிறாள் அல்லாஹ்வுடைய தூதரிடம். யா ரசூலல்லாஹ், இதோ எனது மகன், உங்களுக்கு பணிவிடை செய்யட்டும். என் அருமை சகோதரர்களே, அந்த பணியுடைய பரக்கத் என்ன தெரியுமா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவித்த ஹதீஸ்கள் ஏராளம், ஏராளமான ஹதீஸ்களை அறிவித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோடே இருந்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதரோடே வாழ்ந்தார்கள். என் அருமை சகோதரர்களே, அந்த தாயுடைய பங்களிப்பை பாருங்கள். அன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு என்ற எத்தனை எத்தனை ஹதீஸ்கள், ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, எவ்வளவு பெரிய ஒரு பங்களிப்பை அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தீனுக்காக மார்க்கத்துக்காக செய்தார்கள். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுடைய இலக்குகளும் இலட்சிகளும் இலட்சியங்களும் அற்பமான உலகமாக மாத்திரம் இருந்துவிடக்கூடாது.
நிலையான அந்த சுவர்க்கம், அதற்கு நான் உன்னதமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், உன்னதமான ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை உருவாக்கியது யார்? ஒரு தாய். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை உருவாக்கியது யார்? ஒரு தாய். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்கள் உருவாக்கிய அறிஞர்கள் என்றே நாம் பட்டியலிடலாம். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, அற்ப உலகம் அல்ல நமது இலக்கு, மாறாக அந்த மறுமையுடைய நிலையான வெற்றி தான் நமது இலக்காக இருக்கிறது. குர்ஆனை எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹு தாலா கியாமத் நாள் வரை வரக்கூடிய மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் முன்னோடியாக அல்லாஹ் இரண்டு பெண்களைத்தான் சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே இரண்டு பெண்களைத்தான் முன்னோடியாக முன்மாதிரியாக கொண்டு வருகிறான். ஒன்று ஃபிர்அவுனுடைய மனைவி. இந்த உலகத்துடைய இன்பங்களை எல்லாம் தூக்கி எறிந்தார்கள் இல்லையா? இந்த உலகத்துடைய இன்பங்கள் அவர்களுடைய கால்களிலே இருக்கின்றன. ஃபிர்அவுனுடைய மனைவி நினைத்திருந்தால் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கலாம். அவ்வளவு இன்பங்கள், அவ்வளவு சுகபோகங்கள். என் அருமை சகோதரர்களே, ஈமான் அந்த உள்ளத்தில் நுழைந்தது. ஈமானிய பிரகாசம் அந்த உள்ளத்திலே நுழைந்தது. அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், அனைத்தையுமே இழந்தார்கள். இழந்தது மட்டுமல்ல, அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், சோதனைக்குட்படுத்தப்பட்டார்கள், வேதனைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் ரப்பிடத்திலே செய்த துஆ ஆச்சரியமானது, ரப்பிடத்திலே செய்த துஆ அற்புதமானது. இது காலத் ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah. சொர்க்கத்தை கேட்கும் போது கூட கேட்டார்கள், உன்னிடம் எனக்கு ஒரு சொர்க்கம் வேண்டும் யா அல்லாஹ், உன்னிடம் எனக்கு ஒரு சொர்க்கம் வேண்டும் என்றுதான் அவர்கள் கேட்டார்கள். வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். இந்த அநியாயக்கார கூட்டம், இந்த ஃபிர்அவுனுடைய கூட்டத்துடைய கொடுமைகள் என்னை காப்பாயாக என்று துஆ செய்கின்ற அளவுக்கு அவர்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த பெண் உங்களுக்கு முன்மாதிரி இல்லையா? இந்த கேடுகட்ட சினிமாவுகளுக்கு பின்னால், இந்த சினிமா நடிகைகள் சினிமாக்களுக்கு பின்னால் சென்று உங்களுடைய இலக்குகளை நீங்கள் தவறவிடாமல் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த உன்னதமான பெண்களை படியுங்கள். ஆல் இம்ரான் அத்தியாயத்தை எடுத்து படியுங்கள். அல்லாஹ் ஒரு பெண்ணை சொல்கிறான். அந்த பெண் எப்படிப்பட்ட பெண் தெரியுமா? கியாமத் நாள் வரை ஓதப்படுகின்ற குர்ஆன், அதிலே அல்லாஹு தஆலா இம்ரானுடைய மனைவியை சொல்கிறான். இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி, எனது கற்பிலே இருப்பதை நான் உனக்காக அர்ப்பணித்து விட்டேன் யா அல்லாஹ், இதை நீ என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த பெண் அல்லாஹ்வுடைய தீனுக்கு ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த உன்னதமான ஈமானிய இந்த உணர்வு நம்மிடம் இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தீனுக்கு நானும் நீங்களும் செய்த பங்களிப்புகள் என்ன நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே அந்த வரலாற்றை சொல்கிறானே, அவர்களுக்கென்று குர்ஆன்ல ஆல் இம்ரான் ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் ஒதுக்கி விட்டானே, எவ்வளவு பெரிய சிறப்பை பெற்றார்கள். எனவே என் அருமை சகோதரர்களே, அதே போன்று ஈமானுக்கும் மூமின்களுக்கும் முன்னாடியாக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய மற்றும் ஒரு பெண் தான், அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம். கற்பொழுக்கத்தோடு வாழ்ந்தார்கள். அல்லாஹு தஆலா அந்த பெண்ணை பரிசுத்தமான பெண்ணாக குர்ஆனின் மூலம் சொல்கிறானே, அவர்கள் ஒரு வணக்கசாலியாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு தூய்மையான ஒரு பெண்ணாக, கற்பொழுக்கமுள்ள ஒரு பெண்ணாக திகழ்ந்தார்கள். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் அவர்களுக்கு உணவை அவன் எப்படியெல்லாம் அளித்தான் என்பதற்கு குர்ஆனை நீங்கள் பார்க்கலாம். தக்வா, இறையச்சத்துக்கு கிடைத்த சிறப்பு. என் அருமை சகோதரர்களே, இன்று நமது வாழ்க்கையிலே நெருக்கடி, பொருளாதார சோதனைகள் வந்துவிட்டால் ஈமானிலே ஆட்டம் காணுகிறோம். ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காலத்தில் கிடைக்காத கனிவர்க்கங்களை எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், எப்படி உங்களுக்கு இது கிடைத்தது? மின் இந்தில்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து. அல்லாஹ் கணக்கின்றி கொடுப்பவன் என்று சொன்னார்களே. என் அருமை சகோதரி, தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் இந்த உன்னதமான ஈமானிய முன்மாதிரிகளை உங்களுடைய முன்னோடிகளாக கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வளர்த்தெடுங்கள். நீங்கள் தீனுக்கு நான் ஏதாவது ஒரு பங்களிப்பை மார்க்கத்துக்கு செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்வோடு வாழுங்கள். நீங்கள் நீங்கள் மாறிவிட்டால், நீங்கள் திருந்திவிட்டால், மாறிவிட்டால் என் அருமை சகோதரர்களே, அதாவது ஒரு உன்னதமான சமுதாயம் உருவாகும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த நோன்பு பெருநாளுடைய தினத்தில் நானும் நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி என்ன? நாம் இந்த மார்க்கத்தில் இறுதி வரை உறுதியாக பயணிக்க வேண்டும், நிலையாக பயணிக்க வேண்டும். எம்மை இந்த மார்க்கத்தில் நீ உறுதியாக நிலையாக ஆக்குவாயாக என்ற துஆவை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இந்த பெருநாளுடைய தினத்தில் இருக்கக்கூடிய நாம் குரோதங்களை, பகைமைகளை, வெறுப்புகளை எல்லாம் மறந்து நமது குடும்பத்தினரோடு, உறவினர்களோடு நாம் குரோதத்தையும் பகைமையும் வெறுப்பையும் பாராட்டுவோமாக இருந்தால் அவற்றையெல்லாம் மறந்து நாம் உள்ளங்களால் இணைந்து விட வேண்டும். முஸ்லிம்கள் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த சகோதரத்துவத்தை பலமாக கட்டியெழுப்புகின்ற முன்மாதிரி மிக்க ஒரு சமுதாயமாக, தௌஹீதில் ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையில் உறுதியாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, பித்அத்துகள் விதுகத்துகளை விட்டு முழுமையாக ஒதுங்கி சுன்னாவிலே பயணித்து சுன்னாவை நேசிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.